திரைப்படங்களுக்கு நிகராக தற்பொழுது சீரியல்களும் அதிக அளவில் இல்லத்தரசிகளை தாண்டி இளம் ரசிகர்களாலும் ரசிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் காலத்திற்கு ஏற்றாற்போல் சீரியல்களில் ஏற்பட்ட கதை மாற்றமும் அதனை இயக்குநர்கள் கொண்டு செல்லும் விதமும் தான். இந்த நிலையில பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் மனம் கவர்ந்த டாப் 10 சீரியல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். முதலிடத்தில் singa pennae சீரியல் உள்ளது. கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சீரியல் அண்மையில் தான் 100 எபிசோடை எட்டியது. இந்த சீரியல் இந்த வாரம் 11.10 புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆனந்தி அழகன் யார் என்பதை தெரிந்து கொள்வாரா அல்லது மகேஷின் காதல் என்று ஏற்றுக்கொள்வாரா என்கிற பரபரப்பான கதைக்களத்துடன் இந்த தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது. இரண்டாவது இடத்தில் கயல் சீரியல் உள்ளது. அது மட்டுமில்லாமல் மூன்றாவது இடத்தில் வழக்கம் போல வானத்தை போல தொடர் தான் உள்ளது. துளசி உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கிற மிகப்பெரிய கேள்வியுடன் தற்பொழுது இந்த தொடர் நகர்ந்து வருகிறது. இந்த சீரியலை தொடர்ந்து அடுத்த இடத்தில் நான்காவது இடத்தில் எதிர்நீச்சல் சீரியல் உள்ளது. கடந்த 2 வாரங்களாக டாப் 3 பட்டியலில் இடம் பிடித்த இந்த தொடர் இந்த வாரம் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. 10.39 புள்ளிகளை பெற்றுள்ளது. ஐந்தாவது இடத்தில் 8.99 புள்ளிகளுடன் sundari சீரியல் உள்ளது. கடந்த வாரம் முழுக்க அப்பத்தாவை sundari எப்படி காப்பாற்றுவார் என்கிற பரபரப்பான கதைக்களம் ஒளிபரப்பாக இருந்த இந்த நிலையில இந்த வாரம் கார்த்தியை sundari சந்திப்பாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்தில் vijaytv தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் ஹிட் தொடரான siragadikka aasai சீரியல் உள்ளது. அது மட்டுமில்லாமல் அடுத்தது இனியா சீரியல் ஏழாவது இடத்தில் உள்ளது. இந்த தொடர் 8.25 TRP புள்ளிகளுடன் இணைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் எட்டாவது இடத்தில் கடந்த வாரம் முழுவதும் மகா சங்கமகா ஒளிபரப்பாகி வந்த bhagyalakshmi மற்றும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர்கள் தான் உள்ளன. இந்த சீரியல்கள் இரண்டுமே 7.63 TRP புள்ளிகளை பெற்றுள்ளது. இந்த வாரம் ஒன்பதாவது இடத்தில் ஆனந்தராகம் சீரியல் உள்ளது. 6.35 TRP புள்ளிகளுடன் இணைந்துள்ளது. இந்த வாரம் கடைசி இடத்தில் இருப்பது zeetamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் தொடர் உள்ளது. இந்த சீரியலானது 5.88 புள்ளிகளுடன் 10வது இடத்தை பிடித்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.